මාධ්‍යවේදීන් ඝාතනය. දැන් ලසන්ත වික්‍රමතුංග ඝාතනය තියෙනවා, පරීක්ෂණ යනවා.
ஊடகவியலாளர்கள் படுகொலை, லசந்த விக்ரமதுங்க கொலை தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
අවුරුදු දාහතරකට කලින් සිරසට ගහපු එක තියෙනවා, පරීක්ෂණ යනවා අවුරුදු දාහතක් පරණයි.
பதினேழு வருடங்களுக்கு முன்னதாக அந்த சம்பவம் நடைபெற்றது.
පාස්කු ප්‍රහාරය තියෙනවා අවුරුදු හතක් පරණයි.
சிரச ஊடக நிறுவனம் தாக்கப்பட்டது.
තාජුඩීන් ඝාතනය තියෙනවා ඒත් අවුරුදු දහයක් පහළොවක් පරණයි.
அது தொடர்பான விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
මට දැන් අර ඒ විනාඩි දහයකට කලින් මට ඒ වෙඩි සුවඳ දැනුණා.
பதினேழு வருடங்கள் பழமையானது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஏழு வருடங்கள் பழமையானது.
දැන් මේ වගේ පරීක්ෂණ ගොඩක් මහ බැංකු මංකොල්ලය, පාස්කු ප්‍රහාරය මේ වගේ ගොඩක් යනවා.
தாஜுடீன் கொலை செய்யப்பட்டமை அதுவும் பத்து பதினைந்து வருடங்கள் பழமையானது.
ඊට අමතරව තවත් වෙච්ච සිවිල් අපරාධ ඒවත් සිවිල් පැත්තේ වෙච්ච දේවලුත් තියෙනවා, දූෂණ වංචා ඒවත් තියෙනවා.
பத்து நிமிடங்களுக்கு முன்னதாக அந்த துப்பாக்கிச் சூட்டின் வாசத்தை நுகர்ந்தேன்.
දැන් අධිකරණය කරන්නේ මෙන්න මේ පිළිබඳ පරීක්ෂණ කරගෙන යනවා.
பல விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மத்திய வங்கி கொள்ளை, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் உள்ளிட்ட பல விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
එතකොට දැන් කවුද මේ පරීක්ෂණ ලක් වෙන්නේ ගරු සභාපතිතුමනි? පරීක්ෂණ ලක් වෙන්නේ මීට අවුරුද්දකට කලින් පසුගිය අවුරුදු විස්ස විසිපහේ මෙරට පාලනය කරපු දේශපාලන නායකයෝ, සමහර නිලධාරීන්, ජනාධිපතිලා, අගමැතිලා, කැබිනට් ඇමතිවරු, මන්ත්‍රීවරු.
இதற்கு மேலதிகமாக மேலும் பல சிவில் வழக்குகளும் காணப்படுகின்றன. ஊழல் மோசடிகளும் இடம்பெற்றுள்ளன. இவை தொடர்பான விசாரணைகளை நீதிமன்றங்கள் முன்னெடுத்துள்ளன. கௌரவ தவிசாளரே, இவை தொடர்பான விசாரணைகளை யார் எதிர்நோக்கினார்கள் என்பதை பார்க்க வேண்டும்.
මේ නිසා දැන් මේ එක පක්ෂයක් විසින් අධිකරණයක් කොටු කරන්න, අධිකරණයේ විනිශ්චයකාරයෙක්ව පාර්ලිමේන්තුවට ගෙනල්ලා එක එක ඒවා ප්‍රශ්න කරන්න, හැල්ලු කරන්න, බය කරන්න.
ஒரு வருடத்திற்கு முன்னதாகவும் கடந்த இருபது தொடக்கம் இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னதாகவும் நாட்டை ஆட்சி செய்த அரசியல் தலைவர்களும் அரசு அதிகாரிகளும் முன்னாள் ஜனாதிபதிகளும் பிரதமர்களும் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் நான் கூறிய விடயம் தொடர்பான விசாரணைகளை எதிர்நோக்கியுள்ளனர்.
ඔය අධිකරණ අත්දැකීමක් තියෙනවානේ. අපේ රටේ අග්‍රවිනිශ්චයකාරතුමිය අපිට මේ පාර්ලිමේන්තුව කොහොමද ඔය දැන් අර කතා කරන්නේ මොකක්ද ඒකට වීඩියෝ ලැජ්ජයි. කොහොමද කතා කරන්න කියලා මට තේරෙන්නේ නැහැ. තමන්ට නඩු වැටලා තියෙනවා. තමන් මේ නඩු ටික බේර ගන්න ඕන. බේර ගන්න තියෙන එක එක ක්‍රම හොයනවා.
தற்போது நீதவான்களை பாராளுமன்றத்திற்கு அழைத்து அவர்களிடம் கேள்வி எழுப்புவதற்கும் அவர்களை நகைப்புக்குட்படுத்துவதற்கும் அச்சமூட்டுவதற்கும் எதிர்க்கட்சியினர் முயற்சிக்கின்றனர். இதற்கு முன்னர் எமது நாட்டில் பிரதம நீதியரசர் ஒருவர் எவ்வாறு பாராளுமன்றத்தில் நடத்தப்பட்டார் என்ற அனுபவம் எமக்கு இருக்கிறது அல்லவா? வெட்கம். இவர்கள் எவ்வாறு கருத்து தெரிவிக்கின்றார்கள் என எமக்கு தெரியவில்லை. வழக்கில் சிக்கியுள்ள அனைவரும் அந்த வழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான முயற்சிகளை எடுத்து வருகின்றனர். ஹைபார்க்கில் மஹிந்த ராஜபக்சவின் கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. அந்த கூட்டத்தில் ராஜபக்ச என்ன கூறினார் என்பது எனக்கு இன்னும் நினைவில் இருக்கிறது. அந்த கூட்டத்தை நீதிமன்றம் பார்த்துக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். அதனூடாக அவர் கூறிய தகவல் என்னவென்பது புரிந்தது அல்லவா? நீதிமன்றங்களை சுவற்றில் சாய்க்கும் நோக்கம் தற்போது யாருக்கு ஏற்பட்டுள்ளது?
හයිඩ් පාක් එකේ තිබ්බා මහින්ද රාජපක්ෂ මහත්තයාගේ රැස්වීමක්.
உண்மையான குற்றவாளிகளை தேடும் முயற்சியில் நீதிமன்றமும் போலீசாரும் விசாரணை குழுக்களும் ஈடுபட்டுள்ளன.
රාජපක්ෂ මොකද්ද කිව්වේ රැස්වීමේ? මට තාම මතකයි. කිව්ව දේ තමයි උසාවිය බලා ගන්න එපා මේ සෙනග ගැන. මොකද්ද ඒකේ මැසේජ් එක?
எலோசியஸிடமிருந்து நிதி பெற்றது யார்?
දැන් මේ අධිකරණයේ විස්තරට හේතු කරන්නේ මේ උමනා කාටද ඇවිල්ලා තියෙන්නේ?
அது தொடர்பான விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நீதிமன்றங்கள் தொடர்பான விசேட தெரிவு குழுக்கள் தற்போது ஏன் தேவைப்படுகின்றன?
දැන් අධිකරණය, පොලිසිය, පරීක්ෂණ ආයතන කටයුතු කරන්න පටන් අරන් තියෙනවා.
ஊழல்வாதிகளை பாதுகாப்பதற்காக அன்றி வேறு எதற்காகவும் இல்லை என்பதை தெளிவாக கூறுகின்றேன்.
මේ අධිකරණ වාදයට විරුද්ධව.
கடந்த அரசாங்கத்திலிருந்த திருடர்கள் அனைவரும் தற்போது அச்சமடைந்திருக்கின்றனர். மக்கள் ஆணை நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அதற்கு மேலதிகமாக நீதிமன்றம் தனது முதுகெலும்பை பயன்படுத்த ஆரம்பித்துள்ளது.
පහුගිය ආණ්ඩුවල හොරු දැන් බය වෙලා ඉන්නවා. ජනවරම ක්‍රියාත්මක වෙනවා.
எனவே அனுர பண்டாரவின் தீர்மானம் தற்போது அவ்வாறே நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும்.
ඊට අමතරව අධිකරණය තමන්ගේ කොන්ද පාවිච්චි කරන්න පටන් ගන්න තියෙනවා කලින්ට වඩා. ඒ නිසා අනුර බණ්ඩාරනායක මැතිතුමාගේ තීන්දුව එලෙසම වළංගුයි.
அதேபோன்று டாக்டர் ஜகத் விக்ரமரத்னவின் தீர்மானமும் அவ்வாறே நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும்.
එලෙසම ඒ ස්පිරිට් එකත් එක්කම වළංගුයි. ඒ වගේම වෛද්‍ය ජගත් වික්‍රමරත්න මැතිතුමාගේ තීන්දුවත් එලෙසම වළංගුයි.
அவ்வாறே நாட்டை மேம்படுத்துகின்றோம். எமது அதிகாரத்தை பயன்படுத்தி வேறு நிறுவனங்களை செயலற்றதாக்கும் முயற்சியில் நாம் ஈடுபடவில்லை.
එහෙම තමයි අපි රට කරන්න අපි හදන්නේ ප්‍රජාතන්ත්‍රවාදීව. නැතුව අපිට තිබෙන බලය පාවිච්චි කරලා අපි වෙනත් ආයතන අකර්මණ්‍ය කරන්න බලාපොරොත්තු වෙන්නේ නැහැ.